ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்க Zero Point Lakshmi. S, promo வந்து டிவியில் போட்டிருக்காங்க, இன்னும் யூடியூப்ல ரிலீஸ் ஆகல, ஹோப் ரிலீஸ் ஆகும் சீக்கிரம். இருந்தாலும் இந்த ப்ரமோ எஸ் நாளைய காட்சிகள்னு சொன்னாங்களே, நம்ம காவேரியும் குமரனும் வந்து பசுவை சந்திக்கிற அந்த ஜெயில் அந்த சீன் தான். என்னன்னா காவேரி வந்து என்ன ஆட்டம் ஆடுனேன், அவங்க கொண்டு வந்து தள்ளியாச்சுல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நான் திரும்பி வருவேன், வந்து உன் குடும்பத்தை எல்லாத்தையும் நான் பழி வாங்குவேன் அப்படிங்கிற மாதிரி பசு சொல்கிறாங்க. ஆனால் காவேரியை கிட்ட உன் வேலை ஆகாது அப்படிங்கிற மாதிரி காவேரி முடிக்கிறாங்க. இருந்தாலும் என்னென்னா பொதுவாக நார்மலாக இந்த ஒரு ஆடியன்ஸாக எல்லாத்தோடைய எதிர் வீட் வீட்டில் கூட இப்படி ஒரு விஷயம் நடந்ததுன்னா எதுக்கு நீ அவனை போய் பார்க்க போன, இதான் முடிஞ்சு போச்சு இல்லை, உன் வேலையை பார்க்க வேண்டியதானே அப்படின்னு தான் எல்லாரும் சொல்லுவோம் கரெக்டாக. ஆனால் நம்ம அப்பா இறந்ததுக்கு காரணமான ஒரு பர்சன், நம்ம வாழ்க்கையவே தலைகீழாக புரட்டி போட்டவர், தன்னுடைய கணவர் பெரிய லெவலுக்கான ஒரு சுச்சுவேஷனை ஏற்படுத்தியிருக்காங்க கரெக்டாக. வாழ்க்கையில் எல்லாத்தையுமே காவேரிக்கு எதிராகவே அவ்வளவும் பண்ணிட்டாங்க. அப்படி ஒரு பர்ச பர்சனை பொதுவாக யாராக இருந்தாலும் சரியான கோவத்திலே தான் திரும்ப திரும்ப ஃபேஸ் பண்ணுவாங்க, அது உண்மையான விஷயந்தான். பட் நிஜ வாழ்க்கையில் இந்த மாதிரி ஒருத்தர் பண்ணாலுமே ஒதுங்கி தான் போவாங்க. ஏன்னா வாழ்க்கை வாழணும் இல்லையா, போய் துரத்திக்கிட்டே இருக்க முடியாதுல்ல. பாண்டியன் ஸ்டோர்ஸில் சொல்லுவாங்கள்ல, அதனால் ஜெயிலில் பிடிச்சி பார்த்துட்டா பிடிச்சி போட்டால் அவங்க பார்த்துக்க போகிறாங்க குமாரை, நம்ம பண்ணி நம்ம வாழ்க்கையை கெடுத்துக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஒரு விஷயம் தான். இருந்தாலும் நம்ம ஜெயிலில் போட்டாலும் அதுக்கு பழி வாங்க தான் போகிறாங்க. பழி வாங்குறவங்க பழி வாங்க தான் செய்வாங்க எப்படியா இருந்தாலும். இப்போ காவேரி போய் இப்படி சொல்லலைன்னா மட்டும் இந்த ஜெயிலில் போட்டதுக்கு பசு ஒன்றும் பண்ண மாட்டாரா அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் பாயிண்ட்டும் இருக்குது. ஸோ இது இந்த கதையை வந்து அடுத்து வந்து பசுவோட மறுபடியும் ஜெயிலிருந்து அவர் வந்து பிரச்சனை பண்ணுவாருங்கிறத இப்போ நமக்கே ஒரு சின்னதாக ஒரு ட்ரையல் காமிச்சிருக்காங்க. ஸோ இந்த ப்ரமோ வந்து அதை சார்ந்து தான் ஒரு மெயினாக இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். உண்மையாலுமே வந்து ஒரு இக்கட்டான சூழ்நிலையில தான் ஃபேன்ஸோட மனநிலை இருக்குது. ஒரு பக்கம் காவேரி விஜய் வேண்டான்ட்டு மூவ் பண்ணிட்டு இருக்காங்க, இப்போ போய் பசுக்கிட்டே வம்பு பண்ணிட்டு வராங்க அப்படிங்கிறது தான். ஆனால் மாஸ் பண்ணிட்டு வராங்க நான் நினைக்கிறேன், நிறைய பேர் வம்பு பண்ணிட்டு வராங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, இந்த ப்ரமோ நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்ஸ்டாவில் ஃபேன் பேஜஸில் சிலர் போட்டிருக்காங்க, டிவியில் பாருங்கள் இருக்கும். ஓகேவா, பார்த்துக்கிட்டே இருங்க, விளம்பரத்துக்கு இடையில வரும். உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம்.